இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆட
ஆடுறா, உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
பழத்திற்கு தவிர பழுத்திற்கு பழத்திற்கு தவிர பழுத்திற்கு பழத்திற்கு தவிர பழுத்திற்கு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
அவ ஒழுங்கா ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருந்திருப்பான். சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க. இப்ப அவன் ஊருக்கு ஒரு காலேஜ் ஓபன் பண்ணிட்டான்.
udhayanidhi stalin பார்க்கும்போது தான் சிரிப்பா இருக்கு.
தண்ணி கொண்டு வர்றான். மந்திரி சபை மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் எக்ஸ்பர்ட் டீமை வச்சுக்கிட்டு ஒரு பிரைவேட் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கா. விட்டா சிஎம் ஆயிடுவா போல இருக்க.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவா.
சிலரை போல நான் பிச்சை எடுத்து யாசகம் பெற்றெல்லாம் ஐபிஎஸ் ஆகல, கஷ்டப்பட்டு இரவு பகல் பார்க்காம படிச்சு ஐபிஎஸ் ஆகியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. மறைமுகமா என்ன சொல்ல வர்றாரு இதுல அவர்?
திரள் நிதி திரள் நிதின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தையில இருந்து திமுகல இருந்து. திரள் நிதியில கருணாநிதி என்ன பண்ணாரு? எத்தனை பேரோட போனாரு? யார் யாரோட எங்கெங்க போனாரு? திரள் நிதியில திமுக வசூல் பண்ணலையா நிதி?
யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட, சிற்றுண்டி வழங்கிட, என் கையெழுத்து பெற்றிட, என் கையினை குலுக்கிட, என் அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு தெம்பூட்டினேன்.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கொண்டு நிதியை கொடுங்க. கொடியேற்றுறதுக்கு காசு ரெண்டாயிரம், பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம், வீட்டுல போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு ரெண்டாயிரம், இரவு உணவா ஆயிரம், காலை டிஃபனா ஐநூறு.
கூச்சமே இல்ல.
வீட்டுல வந்து திண்ணையில உட்காரணுமா இருநூறு, குழந்தைக்கு பேர் வைக்கணுமா நூறு.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கினா கலந்துக்கிட்டோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், அவங்க வீட்டுல சாப்பிடணும்னா அதுக்கு ஐநூறு ரூபாய். இப்படி தொடர்ந்து இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
திமுக திரள் நிதியில என்ன செஞ்சது? கருணாநிதி தொடக்க காலத்துல எங்க போனாரு? எங்க திமுக Thirumavalavan பிறந்தநாள் மேடையில திரள் நிதினு ஒரு அம்மா பேசிச்சு. அதை நான் கேட்கிறேன், அந்த அந்த மேடையில் நடந்த நிகழ்வுக்கு Thirumavalavan போய் மூட்டை சுமந்து வந்து கூலி காசு கொடுத்தாரா, இல்ல வன்னியரசு கொண்டு வந்து கொடுத்தாரா? கட்சி நிதி. சரி, கட்சி நிதி எங்க இருந்து வந்தது? யார் கொடுத்தா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.